வாங்க ஃப்ரெண்ட், ஜிஆர்டிக்கு உங்களை அன்புடன் வரவேற்கும். தங்கத்தோட விலை சரிஞ்சிருக்குங்க. இன்றைக்கி அதிரடியாக சரிஞ்சிருக்கு. நம்ம காலையிலேயே சொல்லியிருந்தோம் இது மாதிரி தங்கத்தோட விலையும் வெள்ளியோட விலையும் இன்றைக்கி சரின்ட்டு. அதுக்கு தகுந்த மாதிரி தங்கம் மட்டும் இல்லாமல் வெள்ளியோட விலையும் சரிஞ்சிருக்கு. இன்றைக்கி இருபத்தி நாலு கிராம் தங்கத்தோட விலை ஆயிரத்தி அறநூறும், இருபத்தி ரெண்டு கிராம் தங்கத்தோட விலை பார்த்தீங்கன்னா ஒரே நாளில் ஆயிரத்தி ஐநூறு ரூபாய் விலை சரிஞ்சு காணப்படுது. இது மேலும் சரிய வாய்ப்புகள் இருக்கான்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக வாய்ப்புகள் இருக்க தான் செய்து. இதை பற்றிலாம் நீங்கள் முழுசாக தெரிஞ்சுக்கணும்னா நம்ம ஜிஆர்டியை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வீடியோக்கு ஒரே ஒரு லைக் போடுங்க. ஒரு கிராம் இருபத்தி நாலு கிராம் தங்கத்தோட விலை ஏழாயிரத்தி ஐநூற்றி அஞ்சாந்தது பதினாறு ரூபாய் விலை சரிஞ்சு ஏழாயிரத்தி நானூற்றி எண்பத்தி ஒன்பதாகும். எட்டு கிராம் அறுபதாயிரத்தி நாற்பதாந்தது நூற்றி இருபத்தெட்டு ரூபாய் விலை சரிஞ்சு ஐம்பத்தி ஒன்பதாயிரத்தி தொள்ளாயிரத்தி பன்னெண்டாகும். பத்து கிராம் எழுபத்தைந்தாயிரத்தி ஐம்பதாந்தது நூற்றி அறுபது ரூபாய் என்ன இருக்குன்னா விலை சரிஞ்சு எழுபத்தி நான்காயிரத்தி எட்நூற்றி தொண்ணூறாக காணப்படுது. இதே வேலை நூறு கிராமோட விலை ஏழு லட்சத்து ஐம்பதாயிரத்தி ஐநூறாக காணப்பட்டது. ஆயிரத்தி அறநூறு ரூபாய் நம்மளுக்கு என்ன இருக்குன்னா விலை நம்மளுக்கு சரிஞ்சு ஏழு லட்சத்து நாற்பத்தி எட்டாயிரத்து தொள்ளாயிரமாக காணப்படுது. மேலும் சரியறதுக்கான வாய்ப்புகள்னு பார்த்தீங்கன்னா ஐம்பத்தி ஒன்பதாயிரத்தில் இருக்கிறது. மேலும் நம்மளுக்கு வந்து ஐம்பத்தி ஐந்தாயிரத்துலேருந்து ஐம்பத்தி ஏழாயிரம் அப்படிங்கிற ரேஞ்சில் சரியறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. இருபத்தி ரெண்டுக்கு தங்கம் ஒரு கிராம் ஆறாயிரத்தி எட்நூத்தி எண்பதாம் தேதி பதினஞ்சு ரூபாய் விலை சரிஞ்சு ஆறாயிரத்தி எட்நூத்தி அறுபத்தஞ்சா இருக்கு. நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம் கூட பரவாயில்ல, வீடியோக்கு ஒரே ஒரு லைக் போடுங்க. எட்டு கிராம் ஐம்பத்தி ஐந்தாயிரத்தி நாற்பதாம் தேதி நூற்றி இருபது ரூபாய் விலை சரிஞ்சு ஐம்பத்தி நான்காயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபதா இருக்கு. இது ஐம்பத்தி நாலாயிரத்துல இருக்கிறது. மேலும் நம்மளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நாற்பத்தி எட்டாயிரத்தி தொள்ளாயிரத்துலேருந்து ஐம்பத்தி ரெண்டாயிரத்து அறுநூத்தி ஐம்பது அப்படிங்கிற ரேஞ்சில் சரியாக வாய்ப்புகள் இருக்கு. பத்து கிராம் அறுபத்தி எட்டாயிரத்தி எட்நூறா இருந்தது நூற்றி ஐம்பது ரூபாய் விலை சரிஞ்சு அறுபத்தி எட்டாயிரத்து அறுநூத்தி ஐம்பதாக காணப்படுது. இதே வேலை நூறு கிராமோட விலை ஆறு லட்சத்து எண்பத்தி எட்டாயிரமா இருந்தது. நம்மளுக்கு ஒரே நாளில் ஆயிரத்தி ஐநூறு ரூபாய் விலை சரிஞ்சு ஆறு லட்சத்து எண்பத்தி ஆறாயிரத்து ஐநூறா காணப்படுது. இது மேலும் சரியறதுக்கான வாய்ப்புகளை ஊக்குவிக்கும் விதமாக இந்திய பங்குச்சந்தை அமைஞ்சிருக்கு. இந்திய பங்குச்சந்தை தொடர்ச்சியாக உச்சங்களை தொட்டுட்டு வருது. இதே வேளை நம்ம வந்து குறைவான விலையில தங்கம் வாங்கணும்னா இப்போ கூட பதினெட்டு கேரட்ல வாங்கலாம். ஒரு கிராம் ஐயாயிரத்து அறுநூத்தி முப்பத்தி அஞ்சாந்தது பன்னெண்டு ரூபாய் விலை சரிஞ்சு ஐயாயிரத்து அறுநூத்தி இருபத்தி மூணா இருக்கு. எட்டு கிராம் நாற்பத்தி ஐந்தாயிரத்தி எண்பதாந்தது தொண்ணூத்தாறு ரூபாய் விலை சரிஞ்சு நாற்பத்தி நான்காயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நாலா இருக்கு. பத்து கிராம் ஐம்பத்தி ஆறாயிரத்து முந்நூற்றி ஐம்பதாந்தது நூற்றி இருபது ரூபாய் விலை சரிஞ்சு ஐம்பத்தி ஆறாயிரத்து இருநூத்தி முப்பதாக காணப்படுது. நூறு கிராமோட விலை அஞ்சு லட்சத்து அறுபத்தி மூன்றாயிரத்தி ஐநூறா இருந்தது ஆயிரத்தி இரநூறு ரூபாய் விலை சரிஞ்சு அஞ்சு லட்சத்து அறுபத்தி ரெண்டாயிரத்தி முந்நூறா காணப்படுது. எட்டு கிராம் நாற்பத்தி நாலாயிரத்துல இருக்கிறது. மேலும் நம்மளுக்கு வந்து நாற்பதாயிரத்துலேருந்து நாற்பத்தி ரெண்டாயிரத்தி ஐநூறு அப்படிங்கிற ரேஞ்சில் சரியறதுக்கான வாய்ப்புகள் எண்பத்தி எட்டு சதவீதம் இருக்குன்னு எக்ஸ்பர்ட்ஸ் வந்து ப்ரிடிக்ட் பண்ணியிருக்காங்க. இந்திய பங்குச்சந்தை நமக்கு வரலாற்று உச்சமாக எண்பத்தி மூன்றாயிரம் புள்ளிகளை கடந்து எண்பத்தி மூன்றாயிரத்தி நூற்றி ஐம்பது புள்ளிகளில் காணப்படுகிறது. இன்று மட்டும் இதுவரை நமக்கு நூற்றி ஐம்பது புள்ளிகள் உயர்ந்து காணப்படுகிறது. இது மேலும் உயர்வதற்கான வாய்ப்புகள் இருப்பதால் இந்திய பங்குச் சந்தையை சார்ந்து தங்கம் மற்றும் வெள்ளியின் விலை மேலும் மிக கடுமையான சரிவை இந்த வாரத்தில் சந்திப்பதற்கான வாய்ப்புகள் உருவாகியுள்ளது.